Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் முப்பதாம் நாள், துவிதியை திதி பகல் மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை. பூராடம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல சனி அமர்ந்து ஏழரை சனியாக செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ரெண்டு வருஷ காலத்திற்கு அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பார். அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் போல ஜென்ம சனியாக மாறுவார். ஏழரை சனின்னோடனே கொஞ்சம் நிறைய பேருக்கு கொஞ்சம் பயம் வந்துடும். உண்மையிலேயே விரய சனி என்று சொல்லப்படக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி வந்து காசு பணம் செலவுகளை தான் கொடுப்பாரே தவிர வேறு எந்த விதமான கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கறது இல்லைங்க. சரி, காசு பணம் செலவுகள்னாலும் பணம் இருந்தால் தானங்க செலவு பண்றது. அவரே பணத்தையும் கொடுப்பாருங்க, அவரே செலவையும் கொடுப்பாருங்க. அதுதாங்க கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கும். இவ்வளவு பணம் வருது, சம்பாதிக்கிறோம், ஏதோ ஒரு வகையில வருது, இதை எதிர்காலத்துக்குன்னு ஒரு நாலு காசு சேர்த்து வச்சு பண்ண முடியாம போகுதே என்பது மாதிரியான அதீத செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வருமானங்கள் வந்தாலும் கூட எவ்வளவும் பத்தவே இல்லையே என்ற எண்ணத்தோடு ஏதேனும் ஒரு சூழ்நிலையில பயணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பயணங்களின் மூலமாக வருமானங்கள் வரும். லாரி ஓட்டுறது, பஸ் ஓட்டுறது, கார் பைக் ஓட்டுறது, இதன் மூலமாக ஒரு நல்ல தொகை வரக்கூடிய நாளாக அமைந்திருக்குதுங்க. மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்துல சனி பகவான் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. உண்மையிலே ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் சமீப காலத்துல இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷ காலத்திற்கு கோச்சார அமைப்புகள் நல்ல வலிமையாக கை கொடுக்கக்கூடிய சூழல்கள்ல தான் இருக்கு. லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு, செய்தொழில் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு, வேலை தொழில் அமைப்புல வருமானம் வரக்கூடிய நிலைமை. ரெண்டுல வேற குரு பகவான் இருக்கிறார் இல்லையா? ரெண்டு பதினோராம் இடங்கள் வலுத்து காணப்பட்டாலே பணம் எங்கேயாவது ஏதாவது ஒரு ரூபத்துல கண்டிப்பா வந்துருங்க.
வெற்றிகள் கிடைக்குங்க. சட்ட போராட்டங்கள்ல இருந்தவங்க, ஒருத்தரை சமாளிக்கவே முடியாம இருக்குதே அப்படிங்கிற மாதிரி இருந்தவங்க, ஒரு பழக்கத்தை விட முடியாம இருக்குதுங்க. ஏதாவது நான் இப்படித்தாங்க நினைக்கிறேன், ஏதோ ஒரு ஃப்ரெண்டு டக்குன்னு இழுத்துட்டு போயிட்டு அந்த பழக்கத்துக்கு மறுபடியும் வந்துடுது. ஒரு நாலு நாள் விடுறேன், அஞ்சு நாள் விடுறேன், ஆறாவது நாள் ஞாபகம் வந்துடுது, அல்லது அந்த மாதிரியான சூழல் வந்துடுது. இந்த மாதிரியாக தன்னுடைய மனசையே ஜெயிக்க முடியாம இருந்த அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் உங்களை மட்டும் இல்லைங்க, உங்க மனசை மட்டும் இல்லைங்க, அடுத்தவங்க மனசையும் சேர்த்து ஜெயிக்கக்கூடிய அளவிற்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சில மாதங்களுக்கு எப்படியும் நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய யோக சுப நாளுங்க இன்றைக்கு ரிஷபத்தினர் எல்லோருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சனி பகவான் இப்போது பத்தாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாகவே பத்தாம் இடத்துல சனி இருக்கிறது பெரிய யோகமாக சொல்லப்படலை அப்படின்னா கூட கெடுபலன்களை தரக்கூடிய நிலைமையில அவர் கண்டிப்பாக இருக்க மாட்டார். அதுவும் உங்களுக்கு ஆதிபத்திய விசேஷராக அவர் செயல்படுவார். பாக்கியாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது தர்மகர்மாதிபதி யோகம் இல்லையா? கடந்த காலத்துல அஷ்டமச்சனில தான் படாத பாடு பட்டீங்களே. ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு இந்த மூணு வருஷம் நினைச்சு பார்த்தாலே உடம்பு அப்படியே சிலுக்குமே, ஆடுமே அங்கமெல்லாம். அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இப்போது கண்டிப்பா கிடையாதுங்க. ராசி சுபத்துவத்தை அடைந்திருக்கின்ற காரணத்தினால், ராசியில் குரு இருக்கின்ற காரணத்தினால் எதிலும் நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையோடு இருப்பீங்க. இதுவரைக்கும் கை கொடுக்காத வேலை அமைப்புகள் நல்ல மாற்றத்தோடு போகும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். இதை செஞ்சா இது நல்லது என்கின்ற ஒரு தெளிவான சிந்தனைகள் உண்டு. இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், வெளிநாடு போகலாம், வெளிமாநிலம் போகலாம், உள்ளூர்லேயே பிழைக்கலாம், பூர்வீகத்திலேயே இருக்கலாம், அல்லது மனைவியின் பேர்ல தொழில் வைக்கலாம், கணவன் மனைவி ரெண்டு பேரும் தொழிலை சேர்ந்து பார்க்கலாம் என்பது போன்ற தொழிலில் அக்கறையாக நன்றாக வரக்கூடிய சில விஷயங்கள் கைக்கு அப்படியே கிடைக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அஷ்டம சனி விலகிருச்சுல்ல, இனிமே பழைய கஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக இருக்காது. அதே நேரத்தில் ஒன்பதுல இருக்கிற சனி தாய் தந்தை உறவுகளை கெடுக்குமோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, வயதான தாய் தகப்பனை கொண்டிருப்பவர்களுக்கு ஏதேனும் ஒரு சூழ்நிலையில அவர்களுடைய ஆரோக்கிய குறைவுகளை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்குமே தவிர வேறு சில சூழ்நிலைகளில் வேற எந்த விதமான கெடுதல்களும் நடக்காதுங்க. அதே நேரத்தில் சிலருக்கு வேதாந்த எண்ணங்கள் வரக்கூடிய அமைப்புகள் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனியால உண்டு. சித்தர்களுடைய தரிசனம், குருமார்களுடைய ஆதரவு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதீதமான ஆன்மீக ஈடுபாடுகள்லாம் வரக்கூடிய நிலைமைகள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா புனித தலங்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள், அது ஒரு நல்ல அமைப்பு தானேங்க. இவ்வளோ நாள் நம்ம பார்க்காம இருந்த ஒரு திருப்பதிக்கு போகணும், ஸ்ரீ காளஹஸ்திக்கு போகணும், இது ரிஷிகேஷ் போகணும், கைலாஸ் யாத்திரா போகணும், காசிக்கு போகணும், கங்கையை இது பண்ணணும் என்கின்ற மாதிரியாக நீண்ட நாட்களாக மனதில் ஒரு மாதிரியாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆன்மீக ஸ்தலங்களை போய் பார்த்து வருகின்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இது இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்திற்குள்ளேயே உங்களுக்கு மனதிற்குள்ளேயே உருப்பெற்று அதை அப்படியே நடத்தி காட்டக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் சனி அமர்ந்து அஷ்டம சனி காலமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே அஷ்டமச்சனினோன்னு அப்படியாகும் இப்படியாகும் என்கின்ற மாதிரியான ஒரு கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமோன்ற கலக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் சிம்மராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் இன்னும் ஒரு ஒன்றரை வருஷ காலத்திற்கு அஷ்டமச்சனியை செயல்பட முடியாத அளவிற்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அவருக்கு கோச்சார வேதையை கொடுப்பதால் பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு இயல்பான நல்ல நாளாகவே, நல்ல வரப்போகின்ற மாதங்களும் நல்ல மாதங்களாகவே இருக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக இருக்கிறது. பதினோராம் இடத்துல ராகு குரு போன்ற அமைப்புகள், அதாவது ராகுவை குரு பார்க்கின்ற அமைப்பு, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவால் பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாம் பெரிய அளவிற்கு நல்லதுகளை மட்டுமே செய்யும் என்பதால் அஷ்டமச்சனியை பற்றிய கவலைகள் தேவையில்லாத ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக, இவரை நம்பின அவரை நம்பின என்கின்ற மாதிரியாக மற்றவர்களை நம்பி பணத்தை கொடுப்பது, பணத்தை முதலீடு செய்வது, புதிய தொழில் ஆரம்பிப்பது போன்ற விஷயங்கள்ல மட்டும் ஒரு சிம்மராசிக்காரர்கள் கவனமாக கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டிய ஒரு அக்கறையும் பொறுமையும் தேவைப்படுகின்ற நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் சனி இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. உண்மையிலேயே அவர் உங்களுக்கு யோகாதிபதி, பஞ்சமாதிபதி வந்து இன்றைக்கு ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பது என்பது ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஆதிபத்திய அமைப்புகளில் நல்லவைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். ஆனா என்ன ஒண்ணு, மனசுக்குள்ள சந்தேக நிலைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கொடுத்துருவார். இது இப்படி இருக்குமோ அது இப்படி இருக்குமோ என்கின்ற மாதிரியாக வரப்போகின்ற மாதங்கள் எல்லாம் இந்த தொழிலை செய்யலாமா அந்த தொழிலை செய்யலாமா, இவரை நம்பலாமா அவரை நம்பலாமா என்கின்ற எண்ணங்கள் அப்படியே கன்னிராசிக்காரர்களுடைய மனதிற்குள் அலைமோதக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி கணவன் மனைவிக்கிடையே ஏதேனும் ஒரு மன கிளேசத்தையும் கொடுப்பார் என்பதுதான் ஜோதிட மூல நூல்கள் சொல்லுகின்றன. மனைவிக்கு உடம்பு சரியில்லையோ, மனைவிக்கு இப்படி ஆயிடுமோ, அல்லது கணவனுக்கு இப்படி ஆயிடுமோ, அல்லது வருகின்ற வருமானத்தை இந்த வழிகளில் இவர் செலவு செய்கிறாரோ என்கின்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு சூழ்நிலையில நம்பிக்கையின்மை அமைப்புகளைத்தான் அந்த ஏழாம் இடத்து சனி கொடுக்கும். ஆகவே இந்த சகுனி வேலை பார்க்குறாங்க பாருங்க, உங்க வீட்டுக்காரர் இப்படி பண்றாரு, உங்க வீட்டுக்காரம்மா இப்படி பண்றாங்கன்னு சொல்லக்கூடிய இந்த மூன்றாவது மனிதர்களை தவிர்த்து விட்டாலே குடும்பத்துல அமைதி இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க ஏழாம் இடத்தில் சனி இருக்கக்கூடிய நாளான இன்று. துலாம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான அமைப்பாக ஆறாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. இன்னும் ஒரு ரெண்டு வருஷ காலத்திற்கு அத்தனை அமைப்புகளும் கோச்சார ரீதியாக துளாராசிக்காரர்களுக்கு நன்மையாகவே இருக்கின்றன என்பதுதான் உண்மை. அதிலும் உங்களுடைய ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய நான்கு ஐந்திற்கு அதிபதி இப்போது ஆறாம் இடத்தில் குருவின் வீட்டில் அமர்ந்திருப்பது என்பது எதிரி தொல்லைகள், கடன் தொல்லைகள், நோய் தொல்லைகள் அவைகளை அப்படியே அப்படியே முற்றும் மூறாக எந்த விதத்திலையும் இல்லாமல் பண்ணக்கூடிய அமைப்புகள். இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு திரும்பி பார்த்தீங்கன்னா, அப்பாடா அந்த கடனை அடைச்சிட்டேங்க, உண்மையிலே உடம்பு நல்லாயிடுச்சுங்க, எதிர்ப்புகள் எல்லாம் அப்படியே அடக்கிட்டு நான் பாட்டில் என் வேலையை பார்த்துக்கிட்டு போறேங்க என்கின்ற சந்தோஷமாக சொல்ல வேண்டிய அமைப்புகள் அத்தனையும் உருவாக்கி வைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. முயற்சிகள் பலிக்குங்க. தொழில் ரீதியாக நல்ல விஷயங்கள் நடக்கும். உதவியாளர்கள் கிடைப்பாங்க, பங்குதாரர்கள் கிடைப்பாங்க. தனிமரம் தோப்பாகாது இல்லையா? நமக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகளை வெளியே காட்டக்கூடிய அளவிற்கு சில வாய்ப்புகள் கிடைத்து நல்ல உதவியாளர்கள், வேலைக்காரர்கள் போன்றவர்கள் கிடைத்து தொழில், வேலை, வியாபாரம் போன்றவைகள் முன்னேற்றமாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள் முதல் துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஐந்தில் இருக்கக்கூடிய சனி பெரிய கெடுதல்களை கண்டிப்பாக செய்வதில்லை. ஆனால் என்ன மாற்றங்களை செய்வார்? ஒரு நினைக்கிற ஒன்றை வந்து அப்படியே முடக்கக்கூடிய வேலைகளை செய்வார். ஏற்குமாறான சில எண்ணங்கள், ஏற்குமாறான சில திட்டங்களை போட்டுவிட்டு அகலக்கால் வச்சுட்டோமே, இதிலிருந்து எப்படி வெளியே வர்றது தெரியலையே என்கின்ற மாதிரி முன்வைத்த காலை பின் வைக்க முடியாமலும் முன்னாடியும் போக முடியாம புலிவாலை பிடிச்சவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாள் முதல் கண்டிப்பாக ஆரம்பிக்குதுங்க. ஆயினும் பொதுவாக ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனியின் மூலமாக பிள்ளைகளுடைய முன்னேற்றம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஆனால் பிள்ளைகளை கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய அமைப்புகள், பிள்ளைகள் வெளிநாட்டிற்கு போகணும்னு சொல்லுது, வெளி மாநிலத்தில் போய் படிக்கணும்னு சொல்லுது, அல்லது ஹாஸ்டலில் போய் பிள்ளைங்களை படிக்க வைக்கலாம்னு நினைக்கிறேன், ஒரு ஹை குவாலிட்டி ஸ்கூல் ஒன்று இருக்குது அதில் போய் சேர்த்து விடலாம்னு நினைக்கிறேன், இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் அப்படியே பெற்றவர்களுக்கு நீங்கள் நினைத்தாற் போல நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வயதிற்கு வந்த பெண்ணை வைத்திருக்கிறோமே, இன்னும் திருமணம் ஆகவில்லையே என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு இந்த வருடமே பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நல்ல அமைப்புகளும் உருவாகக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்கில் சனி என்கின்ற அர்த்தாஷ்டம சனி அமைப்பு இப்போது இருக்கிறது. உண்மையை சொல்லப்போனால் அஷ்டம சனியும் அர்த்தாஷ்டம சனியும் கடுமையான கெடுபலன்களை செஞ்சிரும் அப்படின்னு ஒரு பயமுறுத்துவாங்களேன்னு பார்த்தா எல்லா ராசிக்கும் எல்லா விதிக்கும் விதிவிலக்குகள் இருக்கின்றன என்பதன் அடிப்படையில நான்கில் உங்களுடைய ராசிநாதனாகிய குருவின் சுப வீட்டில் இருக்கக்கூடிய சனி பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டாருங்க. அதே நேரத்தில் வயதான அம்மாவை கொண்டவர்களுக்கு கொஞ்சம் மனக்கலக்கங்கள் இருக்கும். தாய்க்கு ஏதானும் ஒரு உடல்நிலை சரியில்லாமல் அமைப்பு, தாயை திருப்திப்படுத்தக்கூடிய அமைப்புகள், அண்ணன் தம்பி ரெண்டு பேர்ல இவங்க நல்லா இல்லை அவங்க நல்லா இல்லை, அக்கா தங்கைகள் வாழ்க்கை நல்லா இல்லை, நீ மட்டும் நல்லா இருக்கிற அவர் நல்லா இல்லை என்பது மாதிரியான நான்கு பிள்ளைகள் இரண்டு பிள்ளைகள் பெற்றதுல ஏதோ ஒன்று ஒரு மாதிரியாக சோடையாக இருக்கிறதே என்கின்ற எண்ணம் தாய்க்கு வந்து அதை நம்ம எந்த விதத்திலும் தவிர்க்க முடியாதபடி அம்மாவை பற்றி கவலைப்படக்கூடிய சூழல்கள் இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்திற்கு கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு சூழ்நிலையில இளைய இளையவராக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அகலக்கால் வைக்கக்கூடிய சூழல்கள் கண்டிப்பாக வரும். ஆனால் தொழில் முன்னேற்றம் நன்றாக இருக்கும். வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கலாமா நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலையை விடலாம் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய, தொழில் நன்றாக இருக்கக்கூடிய, தொழிலின் மூலமான வருமானங்கள் வரக்கூடிய யோக சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்தில் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. ஏழரை சனி என்கின்ற அமைப்பு சில மாதங்களுக்கு முன்பு தான் உங்களுக்கு முழுக்க முடிஞ்சு போச்சு. நல்ல விதமான தன்மைகள் இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு ஆரம்பிக்க வேண்டும். மூன்றில் சனி இருக்கும்போது எந்தவித தடைகளையும் விலக்குவார். உங்களை பற்றி ஏதாவது ஒரு நெகட்டிவ் அமைப்புகளை தடுக்கக்கூடிய ஒரு கவசம் போல செயல்படுவார் என்பதுதான் உண்மை. மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் மூன்றில் சனி இருக்கக்கூடிய ஒன்று, அவர் ராசிநாதனாகவும் உங்களுக்கு இருந்து சுபரின் வீட்டில் இருக்கிறதுனால தொட்டதை துலங்கக்கூடிய, எதுவும் சரியாக நடக்கக்கூடிய, இன்னும் ஒரு ரெண்டு வருஷ காலத்திற்கு உங்களுடைய முயற்சிகள் முற்றாக அப்படியே பலிக்கக்கூடிய ஒரு நல்ல முதன்மை நாளாக இந்த நாளை சொல்லலாங்க. இதுவரைக்கும் கடந்த ஒரு அஞ்சாறு வருஷமாக என்னென்ன சோதனைகள் இருந்ததோ, எந்தெந்த விஷயத்துல நீங்க உங்களுடைய அனைத்து எண்ணங்களும் பலிக்க முடியாமல் இருந்ததோ, தடுக்கப்பட்டிருந்தீர்களோ, பிறருடைய உதவிகள் தேவைப்பட்டதோ, இவைகள் எதுவும் இல்லாம உங்க திறமையை அப்படியே நல்லா காட்டக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வேலை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், குடும்பத்தில் அமைதி இருக்கும், வழக்குகள் சாதகமாகும், எல்லாம் நன்மைக்கே என்கின்ற உணர்வோடு எதையும் ஜெயிக்கக்கூடிய யோக நாள் மகரத்திற்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி சில வாரங்களுக்கு முன்பு விலகி இப்போது சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஐயா, இதை பாதச்சனின்னு சொல்லுவாங்களே, போகும்போது எதனா கெடுதல்களை பண்ணிட்டு போவாரா அப்படின்னு பார்த்தா கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷங்களாக கொடுத்த அடி பெரிய அடி இல்லையா, அது மாதிரி அடியை இனிமே கும்பராசிக்காரர்கள் திரும்ப வாங்கவே போறதில்லை. அதனால சனியின் மூலமாக இனிமே நன்மைகள் தான் இருக்கும். ராசியை வேற இப்ப குரு பார்த்து கொண்டிருக்கிறார். வருமானத்தை தடுக்கக்கூடிய வேலையில அவர் பண்ணுவாரோன்னு பார்த்தா அது ஏற்கனவே அவர் பண்ணிட்டாரு. இனிமே அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்காது. ஏற்கனவே பட்ட காயத்திற்கு மருந்து தடவுவதைப் போல கடந்த ரெண்டரை ஆண்டுகளாக ஐந்து ஆண்டுகளாக எந்த எந்த இடத்துலலாம் பாதிக்கப்பட்டீர்களோ அந்தந்த இடத்திலிருந்து நன்மைகள் நடப்பதற்கான அத்தனை அமைப்புகளையும் இப்போது பாத சனியாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் செய்வார் என்பதால் ரெண்டுல சனியை பத்தி கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்துல வார்த்தையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பெரியவங்க கிட்ட பேசுறது எப்படி, சின்னவங்க கிட்ட பேசுறது எப்படி, எதிர்ப்பாளர்கிட்ட பேசுறது எப்படி, நண்பர்கிட்ட பேசுறது எப்படி, உறவுகள்கிட்ட கூட பேசும்போது டக்குன்னு வார்த்தையில ஒரு ஸ்லிப்பான வாய் வார்த்தை வந்து ஏதேனும் ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி இப்படி பேசிட்டாரு, இவர் இப்படி பேசலாமா கொள்ளலாமா என்பது மாதிரியான வாக்கு தவறுதல் போன்ற விஷயங்கள் தான் நடக்குமே தவிர கஷ்ட நஷ்டங்கள் பண கஷ்டங்கள் எதுவும் இல்லாத நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. வரப்போகின்ற நாட்களையும் சேர்த்து இன்றைக்கு.
மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சனி அமர்ந்து ஜென்மச்சனியாக அமைந்திருக்கிறது. ஐயா, ஏற்கனவே அதுக்கு முன்னாடி ஒன்றரை வருஷம் ஜென்ம ராகு இருந்தது, இப்போது ஜென்மச்சனி. வரிசையா எனக்கு விடிவு காலமே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே ஜென்மச்சனி சில பல அனுபவங்களை கொடுக்கும். அந்த அனுபவங்கள் கண்டிப்பாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவசியம் தேவை. ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு வரைக்கும் ஒரு குழந்தைக்கு தாய் தகப்பன் ஒரு பாதுகாவலாக இருந்து அப்படி இப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய நேரத்துல டீனேஜ் பருவத்திற்கு பதினெட்டு பத்தொன்பது வயதிற்கு வய வந்துவிட்ட ஒரு பையனுக்கு சமூகம் தான் சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ல யாராக இருந்தாலும் மற்றவர்களிடமிருந்து சில விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். பொது ரொம்ப பொதுவான ஒரு அமைப்பா பணம் பற்றிய புரிதல்கள் வேண்டும். உறவு நட்புகள் பற்றி இந்த மனுஷன் எப்படி இருப்பார், இந்த மனுஷன் எப்படி இருப்பார்னு சில விஷயங்கள் ஜென்மச்சனி என்று சொல்லப்படக்கூடிய சனி அப்படியே ராசியில் இருக்கும்போது மட்டும்தாங்க நடக்கும். அந்த அனுபவங்களை வச்சு உங்களுடைய வாழ்க்கை எதிர்கால வாழ்க்கை நன்றாகத்தான் இருக்குமே தவிர ஒருபோதும் சனி பகவான் பெரிய கெடுதல்களை செய்யாதவராகவே மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருப்பார். அதிலும் இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மன அழுத்தம் தரக்கூடிய சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறதாங்க உண்மை. இது சரியில்லை, அது சரியில்லை, புருஷன் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, புள்ள சரியில்லை, வேலை சரியில்லை, பணம் இல்லை, மனமில்லை என்பது போன்ற அமைப்புகள் இப்போது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. அது கூட இன்னும் சில வாரங்கள்ல படிப்படியாக கண்டிப்பாக விலகும். ஜென்மச்சனி என்கின்ற அமைப்பு ஒரு நேரத்துல அனுபவங்களை மட்டுமே தரும் என்பதை புரிந்து கொண்டாலே இந்த நாள் இனிய நாள் என்பதுதான் உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து மகர ராசிக்கான விரிவான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மேஷம் முதல் தனுசு வரையிலான ஒன்பது ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் என்ன பலன்களை செய்யும் அப்படிங்கிறத பார்த்துட்ட நிலையில பத்தாவது ராசி கேந்திர ராசி மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாம். ராகு கேது பயிற்சி இப்போது ரெண்டு எட்டுல வந்திருக்கு. இந்த ரெண்டு எட்டு என்றது பொருளாதார தடையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஐயா இப்பத்தாங்கய்யா ஏழரை சனி முடிஞ்சது, ஒரு ஏழு வருஷமா படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறேன், டக்குன்னு இப்ப ராகு கேது பயிற்சி ரெண்டுல வந்திருக்குன்னு சொல்றீங்களே, என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே இந்த ராகு கேது பயிற்சி பெரிய சோதனைகளை உங்களுக்கு கொடுக்க போறதே இல்லைங்க. நீங்க கொஞ்சம் கொடுத்து வச்சவங்க தான். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பணவரவை தடுப்பார் என்பது உண்மை என்றாலும் கூட அவர் வந்த நாளில இருந்தே அவர் இருக்க போகின்ற பெரும்பாலான நாட்கள் வரை குருவின் பார்வை அவருக்கு கிடைக்குதுங்க. அதனால கண்டிப்பா அவர் உங்களுக்கு பொருளாதார பிரச்சனையை கொடுக்க மாட்டார். ராகுவை விட கோச்சாரத்துல வலிமையான கிரகமான சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன். இப்போது சில வாரங்களுக்கு முன்பு நடந்த சனி மாற்றத்தின் மூலமாக ஏழரை சனி என்கின்ற அமைப்பு உங்களுக்கு அப்படியே விலகி போயிடுச்சு.
ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறம் வாழ்க்கையை நல்ல விதமாக செட்டில் ஆகணுன்றது ஒரு விதிங்க. நல்ல விதமாகன்னா ஏழரை சனியில் நீங்கள் பட்ட கடனை அடைக்கணும், பட்ட கஷ்டத்துக்கு நிவர்த்தி கிடைக்கணும், எல்லா த பாக்கியங்களும் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும், புத்திர பாக்கியம் கிடைக்கணும், வேலை நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும், சமூகத்தில் மதிப்பு மரியாதை ஏற்பட வேண்டும் என்பது எல்லாமே ஏழரை சனி முடிந்ததற்கு பிறகு இளைய பருவத்தினர் அனைவருக்குமே கிடைக்க வேண்டும் என்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காதுங்க. வருமானம் வருங்க. ஆனா ஆறாம் இடத்திலிருந்து குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆக அது என்ன நடக்கும்? செலவுகள் அதிகமாக போகும். இரண்டில் இருக்கக்கூடிய ராகு குருவின் பார்வையில் இருப்பதால் வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகள் அத்தனையுமே கொஞ்சம் செல்லுபடியாகக்கூடிய தன்மைகள் உண்டு. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்புகள் இப்போது வரும். அந்த போய் நல்ல விதமாக சம்பாதிக்கவும் முடியும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இருக்கின்ற இடங்கள்லேயே நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல வருமானங்கள் போன்றவைகள் வரக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. பெரிய சோதனைகள் சர்வ நிச்சயமாக இருக்காது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் மூலமாக ஆன்மீக எண்ணங்கள் வரக்கூடிய சூழல், அடிக்கடி பயணங்கள் போகக்கூடிய அமைப்பு, குலதெய்வ தரிசனம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலைமை, இஷ்ட தெய்வ தரிசனம், தரிசனத்திற்காகவே தெய்வ வழிபாட்டிற்காகவே தூர இடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லிட்டு ரெண்டு எட்டாம் இடங்கள்ல ராகு கேதுக்கள் இருந்தாலும் அவர்கள் சுபத்தன்மையோடு இருக்கிறனால பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காதுங்க. சிலருக்கு மட்டும் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்நிய இன மத மொழி பேசுகின்றவர்களின் மூலமாக முரண்பாடுகள் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே இந்த மாதிரியானவர்களை கொஞ்சம் எச்சரிக்கை கலந்த உணர்வோடு நம்மோடு சேர்த்துக்க கூடியது நல்லதுங்க. ஒரு தொழிலுக்கு பார்ட்னரா வராரு, வேண்டாங்க நம்ம கொஞ்சம் பார்த்து செய்யலாங்க என்கின்ற மாதிரியான அமைப்பு, அல்லது அவரோடு சுத்தமா அவரை நம்பி கையில கொடுத்துடாம உடையவன் இல்லா இருக்கை பால் என்பதை இந்த பகுதியில் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா? என்னதான் இருந்தாலும் முதலாளியாகிய பங்குதாரராகிய நாம் இருந்து பார்த்தால்தான் அந்த தொழில் சிறக்கும் என்பதை கொஞ்சம் மனசுல கவனமா வச்சுக்கிட்டு மற்றவங்களை நம்பாம தொழில்துறை வேலை அமைப்புகள்ல நீங்களே உங்களை நம்ப வேண்டிய ஒரு அமைப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்குங்க. ஏழரை சனி முடிஞ்சிட்டதுனால பெரிய சோதனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது என்பதே இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் மகர ராசிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாக நிச்சயமாக இருக்குங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலனை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் மகர ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.